உதயநிதிக்கு பறந்த நோட்டீஸ் வந்த போன் கால், மன்னிப்பு கேட்ட nayanthara. நடிகை nayanthara இந்துக்களின் மனதை புண்படுத்தியது காரணமாக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கும் நிலையில் தற்போது என்ன நடந்தது என்ற தகவல் திரைத்துறையில் பலரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. நடிகை nayanthara நடிப்பில் வெளியான திரைப்படம் அன்னபூரணி. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள வாசகங்கள் மற்றும் காட்சிகள் பெரும் சர்ச்சையானதைத் தொடர்ந்து பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. nayanthara மற்றும் படக்குழு மீது கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் nayanthara மீது FIR பதிவு செய்யப்பட்டது. முதலில் இது சாதாரணமான விஷயம், இதையெல்லாம் கடந்து செல்லுங்கள் என நயன்தாராவிடம் தெரிவிக்க சற்று அமைதியாக இருந்தார் nayanthara. ஆனால் ராமர் கோவில் திறக்கப்பட உள்ள நிலையில் வேண்டும் என்றே இப்படி காட்சியை எடுத்து அதை படமாக்க செய்திருக்கிறார்கள் என பெரும் சர்ச்சை வெடித்தது. முக்கிய திரைப்பிரபலம் ஒருவர் நயன்தாராவிற்கு போன் செய்து, உங்கள் வாழ்வில் ஏன் இப்படி ஒரு சர்ச்சை, இதற்கு முற்றுப்புள்ளி வையுங்கள், இந்த விஷயம் பெரிதாக சென்றால் நாளை உங்களது படங்களுக்கு எதிர்ப்பு கிளம்பும் என கூறியிருக்கிறார். மேலும் nayanthara சட்ட ரீதியாக பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அரசியலில் முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய உதயநிதியே சனாதன தர்மம் குறித்து பேசியதற்காக இப்போது நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அவருக்கே இந்த நிலை என்றால் திரைத்துறையைச் சேர்ந்த நீங்கள் சற்று பாதுகாப்போடு முன்னெச்சரிக்கை எடுங்கள் என கூறியிருக்கிறார். இந்த சூழலில்தான் இந்த விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்த nayanthara உடனடியாக தனது பக்க விளக்கத்தை கொடுத்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதில் ஜெய் ஸ்ரீராம், எனது நடிப்பில் வெளியான அன்னபூரணி திரைப்படம் கடந்த சில நாட்களாகவே பேசுபொருளாகி இருப்பது குறித்து கனத்த இதயத்துடனும் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன். அன்னபூரணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்திற்காக மட்டுமல்ல, ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே அன்னபூரணி திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கினோம். அன்னபூரணியின் வாயிலாக ஒரு நேர்மையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்தோம். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்டு திரையரங்கில் வெளியான ஒரு படம் OTTயில் இருந்து நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர்களின் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. கடவுளின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தியிருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னபூரணி படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல.
எனது 20 ஆண்டுகால திரைப்பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், அது நேர்மையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வது மட்டுமே என்பதை மீண்டும் ஒருமுறை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்று கூறியிருக்கிறார். nayanthara தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதை தற்போது புகார் தெரிவித்த தரப்பு ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் இனி எப்போதும் எந்த கடவுள் குறித்தும் சர்ச்சையாக பேச மாட்டேன் என nayanthara புகார் தெரிவித்த தரப்பிடம் உறுதிமொழி கொடுத்திருக்கிறாராம். இது ஒருபுறம் என்றால் மக்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கையில் ஏன் மதம் குறித்த சர்ச்சையை கிளப்ப வேண்டும்? இனியாவது மக்களை மகிழ்ச்சிப்படுத்தும் விஷயத்தை சினிமா மூலம் கொடுங்கள் என பலரும் நயன்தாராவிற்கு ஆலோசனை தெரிவித்து வருகின்றனர். நயன்தாராவிற்கே இந்த நிலை என்றால் ஹிந்தி தெரியாது போயா என சர்ச்சையை கிளப்பியிருக்கும் கீர்த்தி சுரேஷின் எதிர்காலம் என்ன ஆகப் போகிறதோ என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது.